நடிகர் Ajith சமீபத்தில் தன்னுடைய உடல் எடையை குறைத்து அனைவருக்கும் ஷாக் கொடுத்தார். இவருடைய உடலை கிண்டல் செய்யும் வகையில் பலரும் கருத்துக்களை தெரிவித்து வந்த நிலையில் உடல் எடையை குறைத்து ஸ்லிம்மாக மாறி அனைவருக்கும் பதிலடி கொடுத்தார். படத்திற்காகவும் கார் ரேஸுக்காகவும் உடல் எடையை குறைத்ததாகவும் சொல்லப்படுகிறது. இந்நிலையில் Vidamuyarchi படத்தில் அஜித்தோடு பணிபுரிந்த நடிகர் ஆரவ் Ajith தன்னுடைய உடல் எடையை குறைக்க என்ன செய்தார் என்பது குறித்து சமீபத்தில் ஒரு பேட்டியில் பகிர்ந்துள்ளார். அதில் நடிகர் Ajith அசைவத்திலிருந்து சைவத்திற்கு மாறியதால் அவரால் உடல் எடையை குறைக்க முடிந்தது என கூறியுள்ளார். மேலும் Ajith சைவத்திற்கு மாறினாலும் அவர் எங்களுக்கு அசைவம் சமைத்துக் கொடுப்பார் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். உடல் எடையை குறைக்க Ajith எடுத்துக்கொண்ட முயற்சி குறித்து நடிகர் ஆரவ் பேசியது தற்போது இணையத்தில் ரசிகர்கள் மத்தியில் வைரலாகி வருகின்றது. Ajith நடிப்பில் பிரம்மாண்டமாக உருவாகியுள்ள திரைப்படம் Vidamuyarchi. இந்த படம் வருகின்ற ஆறாம் தேதி உலகெங்கும் வெளியாகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. Tamil சினிமா ரசிகர்கள் எப்போது பிப்ரவரி ஆறு ஆகும், அஜித்தை எப்போது திரையில் காண்போம் என ஆவலாகவே இருக்கின்றார்கள். காரணம், துணிவு படத்திற்கு பிறகு அஜித்தின் படம் வரவில்லை. எனவே Vidamuyarchi ரிலீஸ் ஆக ரசிகர்கள் படு ஆவலாக காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். லைகா புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் மகிழ் திருமேனி இயக்க அனிருத் இசையமைப்பில் உருவாகியுள்ள இந்த படத்தில் Ajith, த்ரிஷா, அர்ஜுன், ரெஜினா, ஆரவ் என பலரும் நடித்திருக்கின்றார்கள். டீசர், ட்ரெய்லர், பாடல்கள் என ஏற்கனவே வெளியாகிவிட்டது. Vidamuyarchi படத்திற்கும் யு ஏ சான்றிதழ் கிடைத்துவிட்டது. தமிழகத்தில் மட்டுமே தொள்ளாயிரம் திரையரங்குகளுக்கு மேலாகவும் மொத்தமாக உலகம் முழுவதும் மூவாயிரத்து அறுநூற்று ஐம்பது திரைகளுக்கு மேலாகவும் Vidamuyarchi படம் ஒளிபரப்பாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. தற்போது தமிழகத்தில் ப்ரீ புக்கிங்கில் மட்டுமே Vidamuyarchi படம் இருபது லட்சம் ரூபாவுக்கு மேல் கலெக்ஷன் செய்துள்ளதாகவும் தகவல்கள் வந்துள்ளன.